அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC நேற்று அப்டேட் பண்ண அந்த பாடத்திட்டங்களை பற்றி நம்ம முறையாக வீடியோவாக நான் பதிவிட்டிருக்கோம். அதில் எல்லாரும் கவனிக்கிறது இந்த group 2, group 2A, group 4, group 1 இந்த மாதிரி குரூப் எக்ஸாமுகளுக்கான சிலபஸை வந்து பேப்பர் 1க்கு என்ன சிலபஸ்ஸு, பேப்பர் 2க்கு என்ன சிலபஸ்ஸு, ஒவ்வொரு சப்ஜெக்ட் வாரியாக அவங்க வெளியிட்டிருக்காங்க. நம்ம அதை வீடியோவாக நம்ம வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம், எப்படி பார்க்கணும், டவுன்லோட் பண்ணணும்னு. அதை தாண்டி ஒரு மிக முக்கியமான விஷயத்தை TNPSC பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நம்மளுடைய சிவில் இன்ஜினியரிங் சம்மந்தமான படிப்புகளுக்கான வேலைவாய்ப்புகளை அதிகரித்து ஒரு எக்ஸ்ட்ரா சில போஸ்ட்டுகளை வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்ணி அதில் விட்டுருக்காங்க. இது வரைக்கும் இல்லாத டிபார்ட்மெண்ட்டெல்லாம் இந்த சிலபஸில் வந்து அவங்க ஆட் பண்ணியிருக்காங்க. நம்ம சிவில் அப்படின்னாலே BE civil, ITI civil, diploma civil இந்த மூணு தான் இருக்குது, உங்களுக்கு தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா road inspector exam, overseer JDO exam, then survey field surveyor draughtsman exam, draughtsman grade 3 exam, அப்புறம் நம்மளுடைய AE exam. இதை தாண்டி சிவில் இன்ஜினியரிங்க்குன்னு தனியான ஒரு டிபார்ட்மெண்ட் எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த முறை இவங்க TNPSC வெளியிட்டதில் பார்த்தீங்க அப்படின்னா, இது வரைக்கும் இல்லாத புதிய போஸ்ட்டை வந்து அவங்க ஆட் பண்ணி விட்டுருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த AE civil, AE civil இது வந்து நம்ம நார்மலாக பார்க்குறது. அது போக என்ன அப்படின்னா, டிப்ளமோ ITI லெவலில் ஒரு 4 விதமான போஸ்ட்டை புதுசாக உருவாக்கியிருக்காங்க. இந்த டிராஃப்ட்ஸ்மேன் கிரேடு 3 உங்களுக்கு தெரியும் சிவிலுக்கு, ஃபீல்டு சர்வேயர் உங்களுக்கு தெரியும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டெக்னிக்கல் அசிஸ்டண்ட் அப்படிங்கிற போஸ்ட்டு எதில் அப்படின்னா Tamil Nadu small industries development corporation டிபார்ட்மெண்ட்டில் டிஏங்கிற போஸ்ட்டை வந்து டிப்ளமோ சிவில் தகுதிக்காக அவங்க வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாடு போலீஸ் ஹவுசிங் கார்பரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் டெக்னிக்கல் அசிஸ்டண்ட் அப்படிங்கிற போஸ்ட்டை டிப்ளமோ தகுதியான நம்ம டிப்ளமோ சிவிலுக்காக விட்டுருக்காங்க. ரெண்டாச்சுங்களா. மூணு என்ன அப்படின்னா சர்வேயர். எதில் அப்படின்னா தமிழ்நாடு ஹவுசிங் போர்டில் சர்வேயருங்கிற போஸ்ட்டை ITI லெவலில் வந்து அவங்க கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து என்ன அப்படின்னா ஓவர்சீர் போஸ்ட்டு. எதில் ஓவர்சீர் அப்படின்னா ஆதி திராவிடர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் சிவில் இன்ஜினியரிங் படித்தவங்களுக்கான அந்த இதை வெளியிட்டிருக்காங்க. அப்போ இப்போ இந்த சிலபஸ் படி பார்த்தீங்கன்னா டிப்ளமோ படி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிப்ளமோவுக்கு இப்போ ஓவர்சீர், தென் தமிழ்நாடு ஹவுசிங் போர்டில் சர்வேயர் போஸ்ட்டு, அது வந்து ITI survey வருது. ஃபீல்டு சர்வேயருக்கு என்ன சிலபஸோ அதே சேம் தான் தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு உள்ள சர்வேயருக்கு சிலபஸ்ஸு. அதே மாதிரி டிஏன்னு சொல்லக்கூடிய டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு Tamil Nadu small industries development corporation டிபார்ட்மெண்ட்டும் தமிழ்நாடு police housing corporation டிபார்ட்மெண்ட்டும் அதே மாதிரி நம்மளுடைய ஓவர்சீர் ஆதிதிராவிட வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள அந்த டிப்ளமோ சிவில் போஸ்ட்டுக்கும் இந்த மூணு விதமான போஸ்ட்டுகளுக்குமே ஒரே டிப்ளமோ சிவில் தான், ஒரே கோடு தான். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் இருந்த சிவிலுக்கு எக்ஸ்ட்ரா சில போஸ்ட்டுகளை ஆட் பண்ணி வெளியிட்டிருக்காங்க. இந்த சிலபஸும் பார்த்தீங்கன்னா எல்லாமே சேம் சிலபஸ் தான். நான் அந்த சிலபஸை நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பாருங்கள், உங்களுடைய அந்த டிஏன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு டிப்ளமோ சிலபஸை நான் வந்து கிளிக் பண்ணுறேன். அதுக்கு என்ன வருதுன்னு என்ன சிலபஸ் வருதுன்னு பாருங்கள். இதான் வரும். டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் லெவலில் subject code 299, engineering mechanics, mechanics of structure, construction materials and construction practice, transportation engineering, அப்புறம் ஹைட்ராலிக்ஸு, அப்புறம் surveying, environmental engineering and pollution control, estimating and costing, structural engineering, construction management. இதுதான். இது வந்து எதுக்கு வருது அப்படின்னா நார்மலாக உள்ள நம்மளுடைய டிப்ளமோ சிவிலுக்கு உண்டான சிலபஸ்ஸு. இதே சிலபஸ் தான் இப்போ புதுசாக ஆட் பண்ண டெக்னிக்கல் அசிஸ்டண்ட் எல்லா போஸ்ட்டுக்கும் ஓவர்சீர் ஆதிதிராவிட டிபார்ட்மெண்ட்டுக்கும் இதே தான் வருது. நீங்கள் வந்து இதை பார்த்துக்கலாம். தென் அடுத்து என்ன அப்படின்னா நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து டிஏ தமிழ்நாடு போலீஸ் ஹவுசிங் கார்பரேஷனுக்கு என்ன சிலபஸ் இருக்குன்னு கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் சேம் அதே தான் வரும். சப்ஜெக்ட் கோடு 299 திரும்ப அதே தான் வரும். ஸோ டிப்ளமோ லெவலில் இது வரைக்கும் இருந்த எக்ஸாமுக்கு இருந்த போஸ்ட்டுகளை விட இப்போ அதிகமான வேக்கண்ட் வந்து க்ரியேட் ஆகிருக்கு. அதே மாதிரி தான் ஜேடிஓ ஹைவேஸு, அதாவது பொதுவாக ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, டிப்ளமோ சிவில் அப்படின்னா அந்த டிப்ளமோ சிவிலில் உள்ள எல்லா எக்ஸாமுக்குமே ஒரே குவாலிஃபிகேஷன் தான். அப்போ ஒரே சிலபஸ் தான். சிலபஸ் இப்போ போலீஸு டிபார்ட்மெண்ட்னா ஒரு மாதிரி சிலபஸ்ஸு, டிரான்சிட்கோ டிபார்ட்மெண்ட்னா ஒரு மாதிரி சிலபஸ்ஸு அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆக வேணாம். அதே மாதிரி ஹவுசிங் போர்டில் உள்ள சர்வேயரும் சர்வே டிபார்ட்மெண்ட்டில் உள்ள சர்வேயர் போஸ்ட்டுக்கும் ITI லெவலில் உள்ள சர்வேயர் போஸ்ட்டு தான். அதே மாதிரி சர்வே டிபார்ட்மெண்ட்டில் உள்ள டிராஃப்ட்ஸ்மேன் வேக்கண்ட்டுக்கும் டவுன் கண்ட்ரி பிளானிங்கில் உள்ள டிராஃப்ட்ஸ்மேன் வேக்கண்ட்டுக்கும் சிலபஸ் ஒன்று தான். நம்ம வந்து அதனால் நீங்கள் வந்து இந்த இப்போ நம்ம இந்த TNPSCயில் இப்போ நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த technical assistant, TANGEDCO, police housing board, அப்புறம் surveyor housing board, overseer Adi Dravida department, இதெல்லாம் வந்து அவங்க கொண்டு வந்தது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா நான் போஸ்டிங் இன்க்ரீஸ் ஆக ஆக நமக்கு இதாக இருக்கும். அதனால இந்த விஷயங்களை வந்து எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணுன்னு தான் நம்ம சும்மா சிலபஸ் அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறத விட புதுசாக என்ன திட்டங்கள், அதாவது சேம் சிலபஸ் தான், சிலபஸை மட்டும் அவங்க அப்டேட் பண்ணலை, பல விதமான புதிய பதவிகளையும் அந்த பதவிகளுக்கு உண்டான தேர்வுகளையும் அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ வந்து அவங்க போட்டிருக்கிறது ITI லெவலில் உள்ள தகுதி. இது நோட்டிஃபிகேஷன் வெளிவரும்போது ITI மட்டும்தான் எழுதுவாங்களா இல்லை எல்லாம் எழுதுவாங்களா அப்படின்னு கேட்டால் எல்லாருமே எழுதிக்கிறலாம் அப்படின்னு தான் இருக்குது. ஃபீல்டு சர்வேயர்னா ITI, diploma, BE எல்லாமே எழுதிக்கிறலாம். அதே மாதிரி ஜேடிஓங்கும் போது டிப்ளமோ, BE எல்லாமே எழுதிக்கிறலாம். ரோடு இன்ஸ்பெக்டருக்கு வழக்கு போகிறனால அந்த வழக்கு முடியும் போது தான் நமக்கு என்னான்னு தெரியும், யார் யார் எழுத முடியும் எழுத முடியாதுன்னு. ஸோ ரியாலிட்டிங்கிறது இதுதான், அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. வேறு இதில் வந்து முக்கியமான விஷயம் எதுவுமே இல்லை. சிலபஸ் வந்து நம்ம குரூப் 1 குரூப் 2 இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய டீப்பாக பெரிய பெரிய இன்ஸ்டியூட்டில் பெரிய பெரிய சேனல் எல்லாம் வந்து அலசி அவங்க ஒன்று போட்டுருவாங்க. நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு சிவில் டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன போஸ்டிங் வருது அப்படிங்கிறத நம்ம நாலேஜுக்குள்ள அளவு போட்டிருக்கோம். நீங்கள் பாருங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பதவிகள் வந்து இங்கே வந்து உள்ளே ஆட் ஆகுது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸாமுக்கு நல்ல அதிகமான எண்ணிக்கை போஸ்ட் கிடைக்கும். நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா இந்த இபி டேன்கெட்கோ வந்து எதுலையுமே சேராமல் இருக்குது. ஒருவேளை அவங்க முனிசிபாலிட்டி கார்பரேஷன் மாதிரி தனியாக ஒரு எக்ஸாம் வச்சு வர்றாங்களா அப்படின்னு நமக்கு தெரியலை. வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.